ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு 65 தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ப்ளீஸ் நான் போடுற வீடியோவெலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வெண்டைக்காய் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு துணி போட்டு தண்ணி இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணியாக நின்றுச்சுன்னா நம்ம நறுக்கும் போது ரொம்ப வழுவழுப்பாக இருக்கும். அதனால் நல்லா துணி போட்டு தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம நறுக்கிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் நறுக்கிக்கலாம். நீட்டமாக ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நாலாக கீறி இந்த மாதிரியும் வச்சுக்கிறலாம். இல்லை கிராஸ் கிராஸாக நறுக்கி வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி கிராஸ் கிராஸாக தான் நறுக்க போகிறேன். அப்போ தான் நல்லா குண்டு குண்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக நறுக்கி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எல்லா வெண்டைக்காயும் நறுக்கிட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். எல்லா வெண்டைக்காயும் நறுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை நறுக்கி எடுத்துட்டேன். இப்போ இந்த வெண்டைக்காவுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். மசாலா பரட்டுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு பேஷன் எடுத்திருக்கேன். அதில் காரத்துக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் மசாலா நல்லா இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீ பச்சரிசி மாவு லாஸ்ட்டாக சேர்க்குறதுனால நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த வெண்டைக்காய், இந்த மசாலா இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பிசறி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இது எல்லாமே மசாலாவில் எல்லா பக்கம் வர மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. மசாலா அந்த எல்லா பக்கமும் ஒட்டுற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா ஒட்டி வரும். 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற விட்டுறலாம். பொரிக்கும் போது இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. நான் வெண்டைக்காயை பொரிக்க போகிறேன். இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கையில் தண்ணி தெளிச்சிட்டு இதை நல்லா பெசரிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பெசரிட்டு நம்ம அப்படியே பொரிக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா நமக்கு மசாலாவாக கிடைக்கும். இப்போ நல்லா பரட்டி விட்டுறலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பரட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காயை எடுக்கும்போது லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுறலாம். போட்ட உடனே நம்ம கிண்ட வேணாம், அப்படியே விட்டுருங்க. அதுவே வெந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும்போது நம்ம திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து கரெக்டாக வருது. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம்.
இப்போ வெண்டைக்காய் நல்லா வெந்து ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம எடுத்துருவோம். நீங்கள் எண்ணெயிலே ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு வேக விட வேணாம், அது வந்து கருகுன மாதிரி ஆகிடும். நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாலே போதும், அது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பேட்ச் போட்டுடலாம். போடும்போது நல்லா மசாலாவை நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே எடுங்க. எடுத்துகிட்டு அதே மாதிரியே நம்ம போட்டுடலாம். நம்ம 65 சிக்கன் பொரிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரியே தான் அப்படியே போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் சொல்லியிருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா அரை கிலோ வெண்டைக்காவுக்கு கரெக்டான மசாலா அளவு சொல்லியிருக்கேன். மசாலா வந்து கரெக்டாக சேர்த்து இந்த மாதிரி வறுத்திங்கன்னா தான் 65 மாதிரி இருக்கும். மசாலா கம்மியாயிடுச்சுன்னா வெண்டைக்காய் வத்தல் மாதிரி ஆகிடும். அதனால் மசாலா வந்து கரெக்டான அளவில் போட்டு பொரிச்சிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் 65 நம்ம ரெடி பண்ணிட்டோம். பார்த்தா வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக அந்த மசாலாவோட டேஸ்ட்டில் சூப்பராக ரெடியாக இருக்குது. எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு பொரியல்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி மசாலா சேர்த்து வெண்டைக்காய் 65 செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசாலா வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த 65 மசாலாவும் இந்த மொறு மொறுப்பான டேஸ்ட்டும் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துருக்கறதுனால ரொம்ப நேரத்துக்கு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா பொரிச்சிட்டு ஆற விட்டு லஞ்ச் பாக்ஸில் போட்டு மூடி கொடுத்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்ற வரைக்குமே நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வெண்டைக்காய் 65 ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.